வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து கூட நம்மளோட சேனலில் இருக்குங்க. ப்ளேலிஸ்ட்டில் கூட போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரையும் பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. நிறைய பேர் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட் ஆகும். நீங்கள் வாங்கி இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்குள்ள கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஏக்கர் இருக்குதுங்க. இந்த நாற்பது ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போரையூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க நாற்பது ஏக்கரையுமே. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் போரையூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள். மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்க பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலைன்னா இந்த வீடியோவில் ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் வரும். அந்த நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.